Hi friends, welcome to Nivi Land Promoters. இப்போ நம்ம நாகர்கோவில் பக்கத்தில் மிக குறைந்த விலையில் ஒரு அழகான DTCP approval plot விற்பனைக்கு வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் போடக்கூடிய வீடியோலாம் உடனே உங்கள் ஃபோன் நோட்டிஃபிகேஷனில் வரும். அதை நீங்கள் பார்த்துக்கிடலாம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இடம் எங்கே இருக்குன்னா, நாகர்கோவில் பக்கத்தில் தேரைக்கால் புதூர். தேரைக்கால் புதூரில் பாரதி நகர்னு 33 அடி ரோடு வசதியில் அழகான வீட்டுமனை, ரெண்டு வீட்டுமனை, சதுரமான ரெண்டு 3 சென்ட் வீட்டுமனை நம்மளுக்கு விற்பனைக்கு வந்துருக்கு. என்ன பார்க்கிங்களா? இது ஒரு 3 சென்ட், அந்த பக்கத்தில் ஒரு 3 சென்ட், அதையும் காணிப்பேன் வீடியோவில். ரெண்டு மனை, அழகான வீட்டு மனை, DTCP approval வீட்டு மனை. உங்களுக்கு வீடு வைக்கிறதுக்கு லோன் கிடைக்கும், இடம் வாங்குறதுக்கு லோன் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அழகான வீட்டு மனை. எல்லா தண்ணீர் வசதி, கரண்ட் வசதி எல்லாமே இருக்குது. அப்படி ரொம்ப மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. என்ன பங்கியில் இந்த மனை அந்த மனையும் தான். பக்கத்துலலாம் எப்போ சுற்றி சுற்றி வீடுகள் வந்துகிட்டு இருக்கு. அவங்க ஒரு சென்ட்டுக்கு என்ன கேட்காங்கன்னா 12 லட்ச ரூபா கேட்காங்க. யாருக்காவது இந்த இடம் உங்களுக்கு பார்க்கணும், இல்லைன்னா இடம் பற்றின டீட்டெயில்ஸ் கேட்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க கூட்டி போய் காணிப்பாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் கேட்கணுனாலும் அவங்க சொல்லி தருவாங்க. பாருங்கள், பக்கத்துலலாம் பெரிய பெரிய வீடுகள் எல்லாம் 33 அடி ரோடு. இது 12 லட்சம் சொல்லாங்க. ஏதாவது உங்களுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி பேசணுன்னாலும் முடிச்சு தருவாங்க. அழகான சதுரமான ரெண்டு வீட்டு மனை 3 சென்டில் விற்பனை குறைந்த விலையில் வந்திருக்கு. வேற எங்கே எல்லா மனையும் சேல் ஆயிட்டு. நான் பங்கில் பக்கத்துலலாம் அழகான வீடு. இதில் இருந்து 1/4 கிலோமீட்டர் தான் நம்ம மெயின் ரோட்டுக்கு வரணுன்னா. அதனால் மிக டவுனில் மிக பக்கத்தில், நாகர்கோவில் பக்கத்தில் இடம் கேட்குறவங்களுக்கு இது ஒரு அழகான வீட்டு மனை. யாராவது தேவைன்னா உடனே இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Okay, thank you.